நாற்பத்தி மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை பார்வதி திவாகரை வச்சு தான் இன்றைக்கும் ஷோ நகருது. அதான் நாற்பத்தி மூணு நாள் வரைய பார்வதி திவாகரை வச்சு தான் ஷோவே நகருது. எல்லாமே கேமு கீமு எல்லாமே போயிட்டுருக்கு. இந்த நாற்பத்தி மூணு நாள் இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த சீசன் இவ்வளோ தூரம் வந்திருக்குமாங்கிறது கேள்விக்குறி தான். இதில் இன்னைக்கு திவாகரை வெளியேற்றிருக்காங்க. இது நேற்றே கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான். எல்லாமே சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் திவாகர் தான் வெளியேறினாங்க அப்படிங்கிற மாதிரி வந்தது. ஸோ இவர் வெளியேறினதை பற்றி கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த ஷோ, அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில இந்த வாரத்தில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் சொல்ல மறந்ததையும், சொல்ல மறந்ததில்லை, சொல்ல தவிர்த்ததையும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி திவாகர் இந்த ஷோவை விட்டு வெளியில் ஏற்றதுக்கும், அதை வெளியேற்றிருக்காங்க, அதுக்குண்டான ஒரு காரணம், சரியான காரணத்தையும் பார்ப்போம். அவங்க எதனால வெளியேற்றிருக்காங்க அப்படிங்கிற அந்த காரணத்தையும் பார்ப்போம். திவாகரை வந்து திவாகரை வெளியேற்றாம வேற யாரை வெளியேற்றிருக்கலாம் அதையும் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல தவிர்த்த கதையை பார்ப்போம். கனியும் திவாகரையும் வீட்டார்கள்லாம் சேர்ந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் என்று தேர்ந்தெடுத்து ஜெயிலில் போடுறதுக்காக பிக் பாஸ் சொன்னார். அதில் திவாகர் ஜெயிலுக்கு போயிட்டாரு. கனி வந்து ஜெயிலுக்கு போகலாம். ஜெயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பிடிவாதம் பண்ணி உட்காந்துருந்தாங்க. இது பிக் பாஸ் ரூல் பிரேக். இது காரணம் கனி என்ன சொன்னாங்க அப்படின்னா, சக வீட்டு தலைவர் சபரிட்டையும் மற்ற போட்டியாளர்கிட்டையும் அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, எனக்கு திவாகரோட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, அவர் கூடலாம் ஒன்றா ஜெயிலில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக பிக் பாஸ்ட்டு நான் பேசினதுக்கு அப்புறம் தான் நான் ஜெயிலுக்கு போவேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட பேசினாங்க கனி. இதில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ட கனி என்ன பேசினாங்க ஏது பேசினாங்கன்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் பார்க்குறப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கனி வந்து திவாகரோட திவாகரோட ஜெயிலில் இருந்தாங்க. அதே மாதிரி அதிகாலை அவங்க அந்த யோகா பண்ணுறாங்க, என்னமோ ஓம்னு மந்திரம்லாம் சொல்கிறாங்க. அதுவும் இப்போ இந்த வாரம் தான் அவங்க ரொம்ப சவுண்டெல்லாம் மந்திரம்லாம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், கருத்து அப்படி எப்படின்னா வச்சுக்கலாம். நானும் சரி அதை முடிச்சதுக்கப்புறம் ஐயா அதை ஜெயிலே உட்காந்து சொன்னா என்ன, ஜெயிலு காத்தோட்டமாக தானே இருக்குது. ஸோ அதை வந்து சன்லைட்டு படுற மாதிரி உட்காந்து அவங்க சொல்லணும்னு அதான் விருப்பப்பட்டு பிக் பாஸ் அலோவ் பண்ணியிருக்கிறாரா இல்லை வீட்டார் அலோவ் பண்ணாங்களான்னு தெரியல. இந்த மேட்ரை பற்றி யாரும் எதுவும் பெருசாக கண்டுக்கல. ஆனால் அப்பயுமே காலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விக்ரம், அமித்து, எல்லாமே ஒரு ரெண்டு மூணு பேர்த்தோட உட்காந்துட்டு ஜாலியாக அவங்க பாட்டு கதை பேசுகிறாங்க. இது இப்படி, அது அப்படி, இப்படி பண்ணிருக்கக்கூடாது, அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. விக்ரம் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஐடியா கொடுக்குறாப்புல. இதெல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட பேசுகிறாங்க காலையில். ஸோ இவங்க ஜெயிலுக்கு போகிற முடியல இல்லை. ஸோ இதுவுமே பிக் பாஸோட ஒரு வைலண்ட்டு தான். எதுக்கு ஜெயிலுக்கு போகணும்னு கொடுத்துருக்காங்க? நீங்கள் வெளியில் உட்காந்து கதை பேசுறதுக்காக ஜெயிலுக்கு போகிறது கொடுத்துருக்காங்க. இதை வந்து யாருமே எதுவுமே கண்டுக்கல வீட்டார்கள். ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி கேட்டிருக்கலாம், அதாவது பிக் பாஸ் டைரக்டர் கேட்டிருக்கலாம். கேட்டிருக்கலாம்னா என்ன, அவங்க தான் அதை ஸ்கிப் பண்ணுறாங்களே. இதை நம்ம பேசினா தானே மக்களுக்கு தெரியும், இதை பேசலைன்னா எப்படி மக்களுக்கு தெரிய போகுது அப்படிங்கிற டாப்பிக்கை ஸ்கிப் பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கனி உள்ளே இருக்கணும். கனி ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. கார குழம்பு வச்சு குக்கு வித் கோமாளியில் டைட்டில் வின்னர் ஆகிட்டாங்க. இதில் எந்த குழம்பு வச்சு பிக் பாஸில் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸின் நயவஞ்சகத்தனம் தான் நம்ம சொல்லணும். அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஒரு வைலண்ட் பண்ணார். அதாவது ஜெயிலுக்கு போகிறத வந்து வைலண்ட் பண்ணார். வைலண்ட் பண்ணாருன்னா நாம் ஒரு ஜெயிலுக்குலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருந்தாப்புல. அவருமே பிக் பாஸ் ரூல்ஸை மதிக்கலை. மதிக்காம தான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் கிட்டத்தட்ட ஜெயிலுக்கு போகாமே படுத்திருந்தாப்புல. அப்புறம் ஒரு வழியை நான் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போனாப்புல. ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து பிக் பாஸ் டைரெக்டாக கூப்பிட்டு அவர் வான் பண்ணி, நீங்கள் உட்காரக்கூடாது, நின்றுட்டு தான் இருக்கணும், அதான் இன்னைக்கு நீங்கள் மூணு முறை தூங்கி இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் பிக் பாஸ் தண்டனை கொடுத்தாரு. நீங்கள் நேற்றுக்கு ஜெயிலுக்கு போகலை அப்படிங்கிறதுக்காக பிக் பாஸ் தண்டனை கொடுக்கல. அதை பற்றி பிக் பாஸும் பேசவும் இல்லை. ஏன் அப்படின்னா விக்ரம் வந்து அதுக்கு மொதல் வாரம் ஹோட்டல் டாஸ்க் அப்போ விக்ரம் வெளில தான் படுத்திருக்கணும், விக்ரமும் சுபிக்ஷாவும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ள வந்து படுத்ததை வந்து எஃப்ஜே சொல்லி காட்டுறாப்புல. ஸோ இதை நோண்டுனா குப்பை வெளில வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால இந்த மேட்ரையும் ஸ்கிப் பண்ணிட்டாங்க. அது நிசப்தமான உண்மை. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்த்தவங்களும் நல்லா தெரியும். அடுத்ததாக நடன கலைஞர் ரம்யா. நடன கலைஞர் ரம்யா என்ன பண்ணுனாங்கன்னு தெரியலையே, அதை ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம். ரம்யா, நீங்கள் போன வாரம் என்ன பண்ணீங்கன்னு தெரியல, இந்த வாரம் என்ன பண்ணீங்கன்னு தெரியல, அட்லீஸ்ட் ரம்யாட்ட அந்த ஒரு கேள்வி வச்சிருக்கலாமே. அந்த கேள்வியை கேட்க மறந்தது ஏன்? மறந்தது ஏன்னு அந்த கேள்வியை கேட்காம ஸ்கிப் பண்ணது ஏன்? அடுத்ததாக விக்ரமை பற்றி பார்ப்போம். விக்ரம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேல்கிட்ட பேசுகிறப்ப, அதாவது பெண்கள்கிட்ட பேசுகிறப்ப மட்டும்தான் ரொம்ப லதாஜிக்கா அங்கிட்ட இங்கிட்ட அப்படியே ஒரு மாதிரி செய்கை காட்டி ஒரு மாதிரி பேசுறாரு. பார்வதிட்டையும் திவ்யாட்டையும் ரொம்ப ஒரு மாதிரி லதாஜிக்கா பேசுகிறாப்புல விக்ரம். அதை பெண்கள்கிட்ட மட்டும்தான் அப்படி பேசுகிறாப்புல, ரொம்ப ஓவரா நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி. ஆம்பளைகிட்ட பேச வேண்டியதானே. எஃப்ஜே ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு படுத்திருந்தாப்புல. அப்போ எஃப்ஜேட்ட போய்ட்டு எஃப்ஜே ஜெயிலுக்கு போவேன்னு சொல்கிறாப்புல. உடனே எஃப்ஜேட்ட ஒன்றும் பேசல, சரி ரைட்டுப்பா நீ ஜெயிலுக்கு போனால் நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு போறாப்புல.
அப்ப ஆம்பளைட்ட தான் நீ பேக் அடிக்கிற, அப்ப பெண்கள்கிட்ட மட்டும் உன்னோட வீரத்தை காட்டுற, இது எந்த வகையில விக்ரம் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி ஆகிய பிக் பாஸ் டைரக்டர் கேள்வி கேட்டிருக்கணும். கேள்வி கேட்க மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டாங்க. சரி, அடுத்ததா திவாகரை ஏன் எடுத்தாங்க அப்படிங்கிற நம்ம உள்நோக்கத்தையும் மக்கள் ஓட்டை பற்றி பேச வேணாம். ஏன்னா மக்கள் ஓட்டை வச்சு எப்பொழுதுமே பிக் பாஸ் வந்து இந்த எலிமினேஷன் நடக்கிறது இல்லை, அது நல்லா தெரிஞ்சு போன விஷயம். எதுக்காக எடுத்தாங்க, என்ன உள்காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நான் அனலைஸ் பண்ண கருத்து. இது என்னோட கருத்து, இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்பி பேசுகிறேன். இது சரியா தவறா என்று கமெண்ட்ல சொல்லுங்க. வெளியே வந்த பிரவீன் ராஜ், முன்னாள் போட்டியாளர் பிரவீன் ராஜ், அவர் இன்டர்வியூ ரெண்டு மூணு இன்டர்வியூ நான் பார்த்தேன். அதில் ஒரு இன்டர்வியூவில் எதுக்கு திவாகரை உள்ளே வச்சிருக்காங்கன்னு தெரியல, அப்படி திவாகர் அங்க என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரவீன் ராஜோட வன்மமான பேச்சு நல்லா தெரியுது. அதாவது அவரோட இது என்னன்னா, நான் ஒரு விஜய் டிவியில் பெரிய ஆள், என்ன எடுத்துட்டாங்க, திவாகரை உள்ள வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பிரவீன் ராஜ் ப்ரெஷர் கொடுத்துருப்பாரு, திவாகரை கண்டிப்பாக நீங்கள் எடுத்து தான் ஆகணும்னு ப்ரெஷர் கொடுத்துருப்பாரு. கண்டிப்பாக கொடுக்காம இருந்திருக்க மாட்டாப்ல. அதோட மட்டும் இல்லை, எல்லா போட்டியாளர்களுமே வெளியிலேருந்து உள்ளே போன வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை முதற்கொண்டு எல்லா போட்டியாளர்களுமே திவாகரோட சேர்ந்து ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து பிக் பாஸ் வீட்டில் வந்து கலவரம் நடக்கிறது ரொம்ப கம்மியாக ஆகுது. அதாவது பேச்சு, அந்த பேச்சில் வரும்ல பிரச்சனை, அந்த பிரச்சனைலாம் கம்மியாகுது. ஸோ திவாகரோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி திவாகரோட என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்கிறதுனால இவங்களுக்கு சரியான கண்டென்ட்டு கிடைக்கல. அதுதான் நிசப்த உண்மை. ஸோ திவாகரை வெளியில் அனுப்புனா கண்டிப்பாக வந்து இந்த கேம் வந்து சேஞ்ச் ஆகும். உண்மை அதுதான். ஏன்னா கிட்டத்தட்ட இத்தனை பேரும் இருக்கிறாங்க, இத்தனை பேருமே வந்து திவாகரோட ரீல்ஸ் பண்ணாத ஆள் ஒருத்தர் கூட கிடையாது. எல்லா பேருமே ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்றாரு விக்ரம், அவர் கூட ரீல்ஸ் பண்ணியிருக்காப்ல. கண்டிப்பா திவாகரின் வெளியேற்றத்தினால் கேம் பயங்கரமா மாறும். குறிப்பா பார்வதி கேம் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும். ஏன்னா பார்வதிக்கு சப்போர்ட்டிவா இருந்தது திவாகர். இப்போ திவாகர் இல்லாமல் பார்வதியோட கேம் வந்து நூறு பர்சன்ட் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லை, எல்லா போட்டியாளரையுமே மாற்றக்கூடிய கேம் தான் இது திவாகரோட வெளியேற்றம். ஏன்னா திவாகர் ஒருத்தர் தான் வந்து ரீல்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல அத்தனை பேர்த்தையுமே ஹேண்டில் பண்ணிக்கிட்டே இருந்தார். இதுதான் மறைமுகமான உண்மை.
சரி, அடுத்ததா திவாகரின் வெளியேற்றம் நியாயமா இல்லை இவருக்கு பதில் யார் வெளியில போயிருக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ திவாகருக்கு பதில் என்னை பொறுத்தவரையும் திவாகர் வெளில போனது சரியான முடிவாக இருக்க முடியாது. ஏன்னா திவாகரை கம்பேர் பண்றப்ப கனி என்ன பண்ணாங்க, ரம்யா என்ன பண்ணாங்கங்கிறத பார்ப்போம். ஸோ திவாகர் பண்ண ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா கனியை டைரக்டா உம்பளுத்தது தான். ஸோ அது வந்து கனியை உம்பளுத்தா எப்படிங்க விஜய் டிவி சும்மா இருக்கும், பிக் பாஸ் சும்மா இருப்பாங்க? கனி ஒரு பெரிய பேனர்ல உள்ள ஒரு பர்சன், திவாகர் வந்து அந்த அளவுக்கு பர்சன் கிடையாதுல்ல. ஆனா ஓட்டிங்ல பாத்தீங்கன்னா திவாகர் தான் ஓரளவுக்கு நாலாவது இடம் அஞ்சாவது இடத்துல இருந்தாங்க. கனின்னா கனி ரம்யாலாம் லாஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. ஸோ அப்படி உள்ள பட்சத்துல வந்து திவாகரை வெளியில எடுத்தது நியாயமான செயல் கிடையாது. கனியை எழுத்து பேசுங்க உள்ள இருக்க முடியாதுங்கிறத கனியோட டீம், அதை விஜய் டிவி ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ரம்யா, எதுக்காக ரம்யா வச்சிருக்கிறீங்க? இப்ப திவாகர், கனி, ரம்யா அந்த மூணு பேரை கம்பேர் பண்றப்ப இந்த மூணுல திவாகர் பெஸ்ட்ன்னு தான் சொல்ல முடியும். இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஒஸ்ட் அப்படின்னா ரம்யா, அதுக்கு அடுத்து நம்ம கனி, இவங்களதான் சொல்லலாம் இந்த மூணு பேரை கம்பேர் பண்றப்ப. அப்படி இருக்கிறப்ப ரம்யா வெளில எடுத்திருக்கிறதுக்கு வெளில எடுத்திருந்தா உண்மையிலே நல்லா இருந்திருக்கும், சூப்பரா இருந்திருக்கும். ரம்யா எதுக்காக உள்ள வச்சிருக்கிறீங்க பிக் பாஸ், வச்சிருக்கிறீங்க சேதுபதி, அதான் விஜய் சேதுபதி வச்சிருக்கிறீங்க விஜய் டிவி, இதுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க மக்களே. மொத்தத்துல என்னை பொறுத்தவரைய இன்னைக்கு ஷோவும் வெரி ஒஸ்ட் ஷோ தான். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் சேதுபதி நின்றுகிட்டு பேசினாலும் சரி, ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு பேசினாலும் சரி, கேவலமா திவாகரை ஓட்டின விதமும் சரி, மட்டமான ஷோ தான் இன்னைக்கு என்னை பொறுத்தவரையில்.